ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கண்டங்கத்திரி காய் வச்சு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுதான் கண்டங்கத்திரி செடி. கண்டங்கத்திரி செடியிலையும் முள் இருக்கும். காயில் காய் காம்பு வர இடத்துலையும் முள் இருக்கும். அதனால் காய் பறிக்கும்போது உங்கள் உடம்புல காயங்கள் ஏற்படாத அளவுக்கு பார்த்து பறிச்சிக்கணும். அந்த காய் பறித்து செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பெரிய ப்ராசஸ் தான் இது. ஆனால் செஞ்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு அந்த அளவுக்கு நல்லது. இது வந்து ரொம்ப நிறைய மருத்துவ குணம் கொண்ட ஒரு விதமான காய் தான் இது. இந்த காய் சாப்பிடும்போது சளி தொந்தரவு இருக்காது, தொண்டை கமறல் இருக்காது, உடம்பு வலி, தலைவலி, ஃபீவர் வரா மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா அதுவும் கண்ட்ரோல் ஆகிடும். அந்த மாதிரி ஆனால் குணம் உள்ள காய் தான் இது. இதே நிறைய பேர் சமைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இது பவுடர் நிறைய கடையில் விற்கிறாங்க. அந்த பவுடரை யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். இதோ இதுதான் காய். காயில் காம்பில் முள் இருக்கிறத பார்க்குறீங்க. காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது முத்தலான காயில் விதை இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முத்தலான காயை பாதியாக ஒன்று பாதியமாக கட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் உள்ள விதையெல்லாம் வெளியில் வந்துடும். அதை எடுத்துகிட்டு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்திங்களா விதை எப்படி வருதுன்னு? அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அதில் உள்ள விதையெல்லாம் வெளியில் வந்துடும். தண்ணியில் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணும்போது இந்த காயில் உள்ள கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் கசப்போடு சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லது. ரொம்ப கசப்பாகவும் சாப்பிட முடியாது நிறைய பேர்னால. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த காயை வந்து காயாகவே செய்கிறாங்க. ஆனால் நான் வந்து காயை அரைச்சி அப்படி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பாருங்கள் வீடியோவில். காயெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணியாச்சு. பிஞ்சு காயாக இருந்தால் நம்ம விதையோடயே அப்படியே போடலாம். எவ்வளோ விதை வருது பாருங்கள். அதே மாதிரி இந்த கா செடியை வந்து பராமரிக்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. இது விதை எங்கெல்லாம் வெ இருக்குதோ அந்த வெ விதை முளைச்சி அப்படியே காய் அந்த செடி வந்து படர்ந்து பெருசாக வரும். ஒரு செடியிலே பத்து பதினஞ்சு காய் வரும். அந்த வ பதினஞ்சு காயே வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கு தேவையான குழம்பு செஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இதை வந்து ரெண்டு மூணு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு வாணல் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு வெறும் காயை அந்த கண்டங்கத்திரி காயை மட்டும் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. இதை நம்ம அரைச்சி தான் செய்ய போகிறோம். நல்லா வதக்கிக்கோங்க. அது சுருண்டு வர்ற நேரத்தில் இறக்கி வச்சுக்கோங்க.
இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் முழுசாக தக்காளி எடுத்து வதக்கியிருக்கேன். இது கட் பண்ணி போட்டு வதக்கிறத விட இது முழுசாக வதக்கும்போது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். கட் பண்ணி சேவ் பண்ணால் அது வந்து அந்த தண்ணியெல்லாம் இறங்கி அந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆகி வதங்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி முழுசாக வதக்கணும்னா டைம் சேவ் ஆகும். இந்த காய்க்கு தேவையான புளி எடுத்து அந்த புளியையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட குழம்புலாம் நம்ம செய்யும்போது கூடுமான வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறது தான் அவ்வளோ நல்லது. ஏன்னா அதுக்குண்டான பலன் அப்போ தான் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறது அவ்வளோ நல்லது. வதக்கி எல்லாத்தையும் எடுத்து வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இ இப்போது தனியா, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வறுத்துக்கலாம். இதுக்குன்னு தனியாக எண்ணெய் விடணும்னு அவசியம் இல்லை. இந்த எண்ணெய் வாணலில் இருக்கிற எண்ணெயை வச்சு நம்ம இதில் வறுத்துக்கலாம். எல்லாம் வறுத்து ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அதே வந்து நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இப்போ காய் தனியாக அரைச்சாச்சு. வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி இதெல்லாம் சேர்த்து தனியாக ஒரு தடவை அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சியை வ அலசிட்டு அந்த தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கு. அது இல்லாமல் சின்ன வெங்காயம் தனியாக எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு உரித்து வச்சுருக்குறோம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து கடுகு போட போகிறோம். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் எண்ணெயை சேர்த்து கடுகு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா இந்த குழம்பு திக்காக வரும். திக்காக வர்றதை வச்சு நம்ம ஒரு பத்து நாள் பன்னெண்டு பதினஞ்சு நாள் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போது அந்த சின்ன வெங்காயமும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்து ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும்னு சொல்லி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குழம்ப நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டுட்டு நான் சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருக்கு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கனாலும் எனக்கு சொல்லுங்கள். இது நான் சொன்னதை தவிர இன்னும் இது எதுக்கெலாம் பயன்படுங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரியாத விஷயத்த நான் கற்றுக்குறேன்.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இந்த குழம்புக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணுறோம். நம்ம இதுக்கு முன்னாடி சால்ட்டே ஆட் பண்ணல. நீங்கள் கல் உப்பை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு தான் போட்டு வச்சுருக்கேன். சால்ட்டை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கிற டைமில் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மேலே தெறிக்கும், இது குழப்பு தெ குழம்பு கொதிக்கும் போது மேலே தெறிக்கும். அதனால் ஃப்ளேம் சின்னது பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது இந்த எண்ணெய் தனியாகவும் குழம்பு தனியாகவும் பிரிஞ்சு வரும். அதுதான் இதனோட ப்ராசஸ்ஸு. அதுதான் அந்த நேரத்தில் உங்களுக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். அந்த நேரத்தில் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும்னு சொல்லி விட்டுருங்க. விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இந்த குழம்பு செஞ்ச அன்றைக்கே சாப்பிட்றத விட மறுநாள் எடுத்து சாப்பிடுங்க. அதனோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக. இது வந்து வெள்ளை சாதத்துக்கு, பழைய சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேவையான கருவேப்பிலையை ஆட் பண்ணி வெல்லமும் ஆட் பண்ணி நம்ம மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த செடியில் விதையிலேருந்து, அது காயிலேருந்து எடுத்த விதையெல்லாம் எவ்வளோ இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த விதையெல்லாம் போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு பெரிய தோட்டமே வைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும் காய் விதை. நம்ம இதை தனியாக பராமரிக்கணும்னு அவசியமே இல்லை, பாட்டுக்கு வளர்ந்துரும் இது. இதை பாருங்கள், வெல்லம் சேர்க்க போகிறோம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும்னு கொதித்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சிக்கட்டும், தெரிஞ்சவங்க இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சேர்க்கணுமாங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். இந்த குழம்பே வந்து அம்மியில் அரைச்சி செஞ்சால் எப்படி இருக்கும் இந்த பாருங்கள். குழம்பு கொதித்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு, குழம்பும் திக்காக வந்துருச்சு பாருங்கள்.
இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது அம்மியில் அரைச்சி செஞ்சால் ஒரு taste வரும், அடுப்பில் செஞ்சால் வேறு டேஸ்ட் வரும், மண் சட்டியில் செஞ்சால் ஒரு டேஸ்ட் வரும்.
Thank you for வாட்சிங்.
ஒவ்வொன்றுத்தில் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் காலையில் எடுத்தது தான் இது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும், கிரேவி மாதிரி. இதுதான் விதை.